கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 41. கடந்த பதிவில் பேறு பெற்றோர் பாகம் 1 பற்றி பார்த்தோம். இன்று பேறு பெற்றோர் பாகம் 2 பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 4 முதல். நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் சாந்த குணமுடையவராய் இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருப்பேன். இது அன்றாட வாழ்விற்கு நேர் எதிரிடையாக இருப்பது போல் தோன்றக்கூடும். தாழ்ந்தவராய் இராதவர்கள் தங்கள் குடும்பங்களிலும் ஊர்களிலும் நாடுகளிலும் வெற்றி பெறுகிறவர்கள் போல் காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடையது உண்மையான வெற்றியா? அல்ல, வெற்றி அல்ல. எதேச்சதிகாரியால் மேற்கொள்ளப்படுகிறவர்களை வெளிப்பார்வைக்கு அடங்கி நடப்பவர்களைப் போல அவர்களின் பயம் வைத்திருக்கிறது. ஆனால் உண்மையிலே அது கொடுங்கோலனுக்கு எதிராய் பொங்குகிற எதிர்ப்பின் மேல் விரிக்கப்பட்ட திரைதான். முன்கோபிகளும் ஆதிக்கம் செய்கிறவர்களும் தங்கள் உறவினருடையவும் தங்கள் சொந்த நாட்டு மக்களுடையவும் அல்லது அவர்களுடைய குடிமக்களுடையவும் அன்பை பெறுவதில்லை. அது மட்டுமல்ல, நான் சொன்னேன் அல்லவா, அப்படியே ஆகிவிட்டது என்று கூறி ஆதிக்கம் செய்கிற போதகர்களின் வார்த்தைகளின்படி நடப்பதற்கு அறிவுள்ள மனங்களும் உள்ளங்களும் ஊக்கம் கொள்வதில்லை. இப்படிப்பட்ட போதகர்கள் சுய போதனை செய்து கொள்ளும் மனிதரையே ஏற்படுத்துகிறார்கள். இம்மனிதர்கள் ஒரு ஞானத்தின் அல்லது அறிவியலின் அடைபட்ட கதவுகளை திறக்கும் திறவுகோள்களை தேடுவார்கள். அது அவர்கள் மேல் சுமத்தப்படுகிறது. எதுவோ அதற்கு நேர் எதிரடையாகவே இருக்கும். பொறுமையுள்ள, தாழ்மையான, அன்புள்ள கருணையோடு ஆன்மாக்களை கைப்பற்ற முயற்சிக்காத குருக்கள் கடவுளுக்கு எந்த ஒரு ஆன்மாவையும் சம்பாதிக்க மாட்டார்கள். அவர்கள் ஆயுதம் அணிந்த போர் சேவகரை போல் கடுமையான தாக்குதல்களை செய்வார்கள்.
அப்படி சகிப்புத்தன்மை இல்லாமல் கடுமையாய் இருக்கும் அவர்கள் ஆன்மாக்களுடன் நடந்து கொள்ளும் முறை, ஓ பரிதாபமான ஆன்மாக்கள், ஓ குருக்களே, அவர்கள் புனிதர்களாக இருந்தால் ஒளியை சென்று அடைவதற்கு நீங்கள் தேவையில்லையே. அந்த ஒளிதான் அவர்களுக்குள்ளே இருக்குமே. ஓ நீதிபதிகளே, அவர்கள் நீதியுடையவர்களாய் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு தேவைப்பட மாட்டீர்களே. அவர்களை நீதியின் கட்டுக்குள் வைக்க தேவையிராது. ஏனென்றால் அவர்கள் தங்களுக்குள் ஏற்கனவே நீதியை கொண்டிருப்பார்களே. அவர்கள் ஆரோக்கியமுடையவர்களாய் இருந்தால் அவர்களுக்கு வைத்தியர் அவசியமிராது. ஆகவே சாந்தமுடன் இருங்கள், ஆன்மாக்களை விரட்டாதீர்கள், அன்பினால் அவர்களை கவர்ந்திழுங்கள். ஏனெனில் மன தரித்திரம் எப்படி அன்பா இருக்கிறதோ அப்படியே மன தாழ்ச்சியும் அன்புதான். நீங்கள் அப்படி இருந்தால் உங்கள் வாரிசு சொத்தாக பூமி இருக்கும். அதை நீங்கள் கடவுளிடம் கொண்டு செல்வீர்கள். ஆனால் அது முன்பு சாத்தானுக்கு சொந்தமாய் இருந்தது. எதனால் அதை கடவுளிடம் கொண்டு செல்வீர்கள் என்றால் உங்கள் தாழ்மையினால். தாழ்மை அன்பாக இருப்பதோடு தாழ்ச்சியாகவும் இருக்கிறது. அது பகையையும் ஆங்காரத்தையும் வெல்லும். இழிந்த அரசனான பகையையும் ஆங்காரத்தையும் ஆன்மாக்களிலிருந்து வெளியே துரத்தும். உலகம் உங்களுக்கு சொந்தமாகும், அதாவது கடவுளுக்கு. காரணம், கடவுளை படைப்பின் ஏக எஜமானாக அங்கீகரிக்கும் நீதியுள்ள ஆன்மாக்கள் நீங்களாய் இருப்பீர்கள். புகழ்ச்சியும் ஆசியும் அவருக்கு சொந்தமான மற்ற யாவும் அவருக்கே உரியதாகும். நான் எதிர்க்காமல் அழுவேனாகில் எவ்வளவு மகிழ்ச்சியாயிருப்பேன். துயரம் உலகத்தில் இருக்கிறது.
துயர் மனிதரிடமிருந்து கண்ணீரை பிழிந்தெடுக்கிறது. துயரம் இருந்ததில்லை, மனிதன் அதை உலகத்தில் கொண்டு வந்தான். அவன் தன் கெட்ட புத்தியினால் அதை எவ்வகையிலும் அதிகரிக்க தொடர்ந்து முயற்சிக்கிறான். நோய்கள் ஒரு பக்கம் இருக்க, இடி, மின்னல், புயல் காற்றுகள், நிலச்சரிவுகள், பூமி அதிர்ச்சிகளால் ஏற்படும் விபத்துகளும் இருக்க, மனிதன் துன்பப்படவும் அதையெல்லாம் விட மற்றவர்களை துன்புறச் செய்வதற்கும் மரண ஆபத்தான ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறான். ஏனென்றால் நாம் மற்றவர்கள்தான் துன்பப்பட விரும்புகிறோம், நாம் துன்புற விரும்புவதில்லை. மற்றவர்களை துன்புறச் செய்யும் திட்டமிட்ட காரியங்களின் விளைவாக வரும் துன்பங்கள் அவை. அவை மேலும் மேலும் பயங்கரமாய் இருக்கின்றன. தார்மீக கஷ்டங்கள் மேலும் மேலும் சூழ்ச்சியுள்ளவை ஆகின்றன. மனிதன் தனது ரகசிய அரசனாகிய சாத்தானின் தூண்டுதலால் தன் அயலானை எவ்வளவு கண்ணீர் வடிக்கச் செய்கிறான். ஆனால் இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த கண்ணீர்கள் ஒரு குறையல்ல, மனிதர்களின் நிறைகளாகவே இருக்கும். மனிதனை கண்ணீர்கள் முதிர்ச்சி பெற்றவனாகவும் சிந்தனை உள்ளவனாகவும் அறிவுள்ள ஆளாகவும் ஆக்கும் வரையிலும் அவன் தன்னை மறந்த குழந்தையாகவும் சிந்தனை இல்லாத நுனிப்புல் மேயும் குழந்தையாகவும் பின்தங்கி பிறந்த குழந்தையாகவுமே இருக்கிறான். இப்பொழுது அழுகிறவர்களும் முன்பு அழுதிருந்தவர்களும் மட்டுமே எப்படி நேசிப்பது என அறிவார்கள், புரிந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருப்பார்கள். அழுகிற தங்கள் சகோதரரை எப்படி நேசிப்பது என்றும் அவர்களுடைய துயரத்தில் அவர்களை எப்படி புரிந்து கொள்வதென்றும் தங்கள் நன்மைத்தனத்தால் எப்படி அவர்களுக்கு உதவலாம் என்றும் தெரிந்திருப்பார்கள்.
தனியே அழுவது எவ்வளவு கசப்பானது என்று அவர்களுடைய நற்குணம் முற்றும் அறியும். கடவுளை எப்படி நேசிப்பது என்றும் அவர்கள் அறிவார்கள். ஏனென்றால் கடவுளை தவிர மற்றதெல்லாம் துயரம் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். கடவுளின் இருதயத்தில் கண்ணீர்கள் சிந்தப்படுமானால் துயரம் சாந்தமடையும் என அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு இது தெரியும், விசுவாசத்தை இழக்காத கண்ணீர்கள், ஜபத்தை பயனற்றது ஆக்காத கண்ணீர்கள், புரட்சியை வெறுக்கிற கண்ணீர்கள், இப்படி அமைந்த மனதுடன் ஏற்கப்பட்ட கண்ணீர்கள் தங்கள் இயல்பை மாற்றி துயரமாவதற்கு பதிலாக ஆறுதலாக ஆகின்றன என்றும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆம், ஆண்டவரை நேசித்தபடி அழுகிறவர்கள் ஆறுதல் அடைவார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 41 இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.